Vplay நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தில் சித்திரை மாதத்துடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டில் முதல் மாதமாக வரக்கூடிய மாதம். சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் மேஷமேறி உச்சம் அடைகிறார். இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை செய்து நட்சத்திர அடிப்படையில் பலன்களை வழங்க இருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். ஓம் தத்புருஷாவித்மிகி வக்ரதுண்டாயுதிமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத், ஓம் தத்புருஷாயுத்மிகி மகாசேனாயுதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமானின் திருவிடைகளை பற்றி இன்றைய நட்சத்திர பலன்களை காண இருக்கிறோம். முதலில் இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன பயிற்சிகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் முக்கியமான ரெண்டு பயிற்சி. சித்திரை மாதமே மேஷத்தில் சூரிய பகவான் வந்து அமர்ந்துருவார். சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி மாலை மூன்று ஆறுக்கு மகரத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற செவ்வாய் பகவான் கும்பத்தில் பயணம் பண்ண காத்திருக்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேஷத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற குரு பகவான் ரிஷபத்தில் பயணம் பண்ண காத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான பலன்களை நம்ம காண இருக்கிறோம். மூல நட்சத்திரக்காரர்களே, மூல நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மூல நட்சத்திரத்துக்கு சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருந்த சனீஸ்வர பகவானோடு சேர்ந்திருந்த உங்க பன்னெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனீஸ்வரனோடு சேர்ந்து சில இடையூறுகளை தொழில் ரீதியாக பின்னடைவுகளை தந்தார் என்பது உண்மைதான். ஆனால் அதெல்லாம் மாறப்போகுது. குருமனையேறி உட்காந்துருவார் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி. குரு உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பயணம் பண்ண போறார். தொழிலில் இடையூறுகள் ஒரு பக்கம் சரி செய்யப்படும். ஆனால் கடன் இருக்க தான் செய்யும். கடனுக்கு சம்பளம் வாங்கி வாங்கி வட்டி கட்டுறேன், சம்பளம் வாங்கி வாங்கி போராடுறேன், ஒரு விஷயத்தினால் சரி செய்ய முடியல அப்படின்ற மன அழுத்தம், புலம்பல் எல்லாம் இருக்க தான் செய்யும். பொதுவாகவே மூல நட்சத்திரக்காரர்கள் புலம்பல்காரர்கள். ஃபஸ்ட்டு என்னைக்கு மூல நட்சத்திரம் முன்னேறும்னா புலம்புறதை ஃபஸ்ட்டு விட்டுறணும். கிடைக்கும் நம்புங்க, கிடைக்கும். கேதுபான் என்ன பண்ணுறாருன்னா பத்தாம் இடத்துல உட்காந்து உங்க லாபத்தை தான் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி சில கஷ்டங்களை கொடுத்தாலும் செவ்வாய் பயிற்சி நல்லா இருக்கு. அடுத்து சனீஸ்வர பகவானுடைய வக்ர பயிற்சி நல்லா இருக்கு. அதனால இன்ப துன்பங்கள் கலந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். இது மொத்தமாகவே எனக்கு நல்லாவே இருக்கணுங்க அப்படின்னா சம்மரில் ஒரு டூர் அடிங்க. எப்படி டூர் அடிக்கணும் அப்படின்னா நேராக என்ன பண்ணுங்க, திருப்பட்டூர் போயிடுங்க. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அங்கேருந்து நேராக வரீங்க. பிரம்மபுரீஸ்வருக்கு அர்ச்சனை, பிரம்மாவுக்கு நோட்டை ஜாதக நோட்டை வச்சு படைச்சிருங்க.
பதஞ்சலி முனிவரை தரிசனம் பண்ணிடுறீங்க. அங்கேருந்து வீட்டுக்கு போகாதீங்க, நேராக ராமேஸ்வரம் போயிடுங்க. ராமேஸ்வரம் போய் அக்னி தீர்த்த கடலில் குளிச்சுட்டு இருபத்தோரு கிணறுலையும் தீர்த்தவாரி பண்ணிட்டு சொம்புல ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க, அதையும் குளிச்சுட்டு ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி இதை குளிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக என்ன பண்ணுங்க, திருச்செந்தூர் போயிடுங்க. அவ்வளோதான். இந்த மூணையும் திருச்செந்தூரில் போய் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் தரிசனம். இதை மூணையும் செஞ்சுட்டிங்கன்னா, ஒரே டூரை அடிச்சிட்டிங்கன்னா இந்த தடையெல்லாம் இருந்துச்சு இல்லை, உடல் பாதிப்பு, கடன் தொல்லை, மன உளைச்சல், பொருளாதார நெருக்கடி, இது எல்லாமே ஒரே டர்னிங் அடிச்சிடும், அப்படியே மாறிடும். இந்த சித்திரை மாதம் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் மாதமாக அமைத்துக் கொள்ளும் போது அமோகமாக இருக்க போது மூல நட்சத்திரத்துக்கு. பூராட நட்சத்திரம், பூராடனாவே போராட்டம்னு சொல்லணும். பூராட நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா பூராடம் பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதத்துல குரு பகவான் மாற போறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மனையேறி அமரப்போகிறார். உங்க நட்சத்திரத்துல மனையேறி அமரப்போகிறார். அது ஒரு பெரிய சிறப்பு இல்லையா? அதனால மனைவி வழியால் தொல்லை, மனைவி வழியால் அலைச்சல், மனைவி வழியால் மன உளைச்சல், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் கணவன் வழியாலும் பிரச்சனை, கணவனுக்கு மனைவியால் தொல்லை, மனைவிக்கு கணவனால் தொல்லை. அப்படி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல பயணம் பண்றார், உங்க ராசிக்கு மூணுல. அது ஒரு சிறப்பு. அவரோட சேர்ந்து பயணம் பண்ணி கொண்டிருந்த செவ்வாய் பகவான் என்ன பண்றார், குருமனையேறி அமரப்போகிறார். அதனால இந்த பண விஷயமா சண்டை வந்துடும். ஏன் நீங்க அந்த காசை வாங்கினீங்க, ஏன் இந்த கொடுத்தீங்க, ஏன் இந்த கடை வாங்கினீங்க, இப்படியாக மன வருத்தத்தை கொடுத்துரும். கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஒரு பக்கம் வருமானம் வந்து கடன் அடைச்சிட முடியும். இன்னொன்று, சனி மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சனி பகவான் வக்ரமாக போகிறார். வக்ரகாலம் வளர்ச்சியை கொடுத்துரும். சகோதர வழியில் இருந்த சண்டைகள் தீரப்போகுது. முயற்சிகள் தடையா இருந்தது விலக போகுது. அப்ப எங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை நீங்க நினைச்சுங்களா, ஏன்னா மூன்றாம் இடத்தில் முயற்சியை பிரேக் பண்ணிட்டார். அந்த பிரேக்கெல்லாம் அடைச்சு தூக்கிட்டு போவார். அதனால பயப்படவே கூடாது. அதற்கான முன்னுதாரணமான மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாசத்துல நீங்க பூராடமா இருந்தா கண்டிப்பா ஒரு முறை நாகப்பட்டினம் போங்க. நாகப்பட்டினத்துல கீழ்வேளூர் அப்படின்னு இருக்கும். நாகப்பட்டினத்துக்கு முன்னாடி கீழ்வேல வேலூர்ல இருக்கக்கூடிய அஞ்சு வட்ட தம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுங்க, அப்படியே சிக்கல் சிங்காரவேலர் பார்த்துருங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்லாம் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒரு டூர் மாதிரி கிளம்பி போயிட்டு கீழ்வேளூர் சிக்கல் ரெண்டையும் பார்க்கும்போது இந்த சித்திரை மாதம் அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும்.
உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. மேஷத்தில் சூரியன் பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்து பயணம் பண்ண சனீஸ்வர பகவான் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி விலகி குருமனை ஏறி பயணம் பண்ண போறார். குருவானப்பட்டவர் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி விலகி ரிஷபத்தில் பயணம் பண்ண போறார். இது எல்லாம் சேர்ந்து இந்த மாசத்தில் பல போராட்டங்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சில வருத்தங்கள், உறவுகளோடு பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்தாலும் தொழில் ரீதியாக வளர்ச்சியை கொடுத்துரும். உறவுகளோடு பகை தொழிலில் வளர்ச்சி, உறவுகளோடு சிக்கல் தொழிலில் லாபம், உறவுகளோடு பிரிவு தொழிலில் புதிய நண்பர்களை புதிய விஷயங்களை சேர்ப்பது. இப்படியாக உறவுகள் ரீதியாக பகையையும் தொழில் ரீதியாக வளர்ச்சியும் கொடுக்க போகுது. அப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சியை இன்னும் அதிகமாக்கணும், உறவுகளோட பகைகளை நம்ம தீர்க்கணும். இதுக்கு என்ன வழி அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு சிரசு மட்டும் இருக்கணும். மாரியம்மன்ல சிரசு இருக்கும், மேலே வந்து ஒரு நாகாபரணம் இருக்கும். அந்த மாதிரி சிரசு மட்டும் உள்ள மாரியம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலத்தில் ஒரு எலுமிச்சம்பழ மாலை வாங்கி போட்டுருங்க. அமோகமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமையும். திருவோணம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு, திருவோண நட்சத்திரத்தின் ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போய் உட்கார போறார். அப்படி ஒரு சிறப்பு. தொழில் ரீதியாக இருந்த தடையெல்லாம் உடைய போகுது. பாத சனி காலத்திலையும் லாப சனி. அதே மாதிரி உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார்ல, கும்பத்துல பயணம் பண்ணி கொண்டிருந்த சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பயணம் பண்ணி கொண்டிருந்த உங்க ராசியில் உச்சம் அடையக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் என்ன பண்றார் அப்படின்னா மீனம் ஏறி பயணம் பண்ண போறார். மீனம் யாரோட வீடு? குருவோட வீடு. குரு உங்களுக்கு லாபஸ்தானம். அப்ப கிடைக்காத வேலை கிடைக்கும். சனி வரை வக்ரமாக போறார். ரொம்ப நாளா ஒரு வச வேலைக்கு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், விண்ணப்பம் போட்டு போட்டு பார்த்தேன், கிடைக்கல. இப்ப திடீர்னு கிடைச்சிச்சு. ஆனா நான் ஒரு வேலை ஆசைப்பட்டேன், ஒரு நூறு பர்சன்டேஜ் ஒரு க கம்பெனியுடைய ஹெச்ஆர் அளவுக்கு ஆசைப்பட்டேன்பா. ஆனா எனக்கு வந்து ஒரு கிளர்க்கு வேலை கிடைச்சிச்சு. பரவாயில்ல, அதில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அலுவலகத்தில் உயர் பதவிக்கு ஆசைப்பட்ட நீங்கள் உயர் பதவி கிடைக்காது, ஆனா அந்த அலுவலகத்தில் ஒரு வேலை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வேலையில் போய் ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த காலகட்டத்தில் உயர் பதவிக்கு நீங்க போயிருவீங்க. உங்களுக்கு திறமை இருக்கு. அதோட வேலைக்காரர்கள் உழைக்கக்கூடிய ராசி திருவோணம்ல ஹார்ட் ஒர்க்கர்.
அதே மாதிரி திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் மளிகை கடை வச்சுருப்பாங்க. நிறைய திருவோண நட்சத்திரக்காரர்கள் கடைகள் வைத்திருப்பார்கள், மளிகை கடை வந்து நிறைய வச்சுருப்பாங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில்காரர்கள், அவங்களாம் என்ன பண்ணணும்னா ஒரு ஏஜென்சி எடுக்குன்னு நினைப்பாங்க. இப்போ வந்து நான் வந்து ஆவின் டீலர் எடுத்துக்கிறேன், ஆரோக்கியா டீலர்ஸ் எடுத்துக்கிறேன், ஏதோ அவங்க அவங்கவுங்களுடைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அந்த டீலர்ஷிப்பில் நிறையா தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த டீலர்ஷிப்பை எடுத்துடலாம், அதுக்கான மாதம். அதே மாதிரி ஒரு நாம் என்ன பண்ணோம், குளி குளிர்பான கடைகள் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா இந்த சம்மரில் வைக்கலான்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு தடை இருக்குது, இப்போ வச்சிடலாம். இப்படியாக தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கு, தொழிலை விட்டு போனதெல்லாம் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் திருவோணமாக இருந்தால் நீங்கள் நேராக என்ன பண்ணுங்க அப்படின்னா திருப்பதி ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. அப்படி போகிறது ஒரே ரூல்ஸ் தாங்க. திருப்பதி போனது உங்களுக்கு தோஷம் பண்ணக்கூடாதுன்னா அலமேலுமங்கை பார்த்துட்டு பெருமாளை பாருங்க. அப்படி அலமேலுமங்கை பார்த்துட்டு நீங்கள் திருவோணமாக இருந்தால் கீழே திருப்பதியில் இருக்கக்கூடிய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போங்க. அது வரதராஜ பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள், அந்த மாதிரி பெருமாள் கீழே படுத்த பெருமாள் இருப்பார். படுத்த பெருமாளை பார்த்துட்டு நின்ற பெருமாளை பார்க்க போங்க. பார்க்க போயிட்டு அதுக்கப்புறம் திருத்தணி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு சிரமம் இருக்காது, வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதத்தில் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேற திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்யும் போது இந்த மாதம் அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை, அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாத சனி லாப சனி, சனீஸ்வர பகவான் சேர்ந்து பல தொல்லைகளை கொடுத்து கொண்டு இருந்த செவ்வாய் பகவான் என்ன பண்றார், குருமனை ஏறி உட்கார போறார். குருவானப்பட்டவர் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு போறார், தொழில்காரனா போறார். அதே மாதிரி சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு செவ்வாய் மனையேறி அமர்ந்திருக்கிறார். இது எல்லாமே ஒரே புள்ளியில சேர்ந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு அரசு வழியில் உதவி, அரசாங்க வேலைக்கு தயாராகிறது, திறன் தேர்வுக்கு தயாராகிறது, நீண்ட நாட்களா வராத கடன் வருவது, உறவுகள் உங்களை மதிப்பது. ஏழரை சனியில கஷ்டமா பட்டாண்டா ஒரு சின்ன வேலை ஜம்முன்னு கிடைச்சிச்சு பாரு நினைக்கிற மாதிரி. அதே மாதிரி வாகனத்துல ஒரு தொழில் பண்ற மாதிரி ஒரு அமைப்பு கிடைச்சிச்சு பாரு. அதே மாதிரி ஒரு ஃபாரின் போறதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சு பாரு. இப்படியாக உங்க வாழ்க்கையில் எந்த வேலை இல்லை என்று கேவலப்படுத்தினார்களோ, எந்த திருமணம் நடக்கவில்லை என்று கேவலப்படுத்தினார்களோ, எந்த வீடு கட்டவில்லை என்று கேவலப்படுத்தினார்களோ, இப்படி எத்தனை விஷயங்களும் தேடி தேடி நடக்கக்கூடிய அதற்கான அஸ்திவாரம் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நீங்க அவிட்டமாக இருந்தால் கண்டிப்பாக திருப்போரூர் போங்க. சென்னை வந்தீங்கன்னா மகாபலிபுரம், ஓல்டு மகாபலிபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க, ஓஎம்ஆர்னு சொல்லுவாங்க. அங்கே திருப்போரூர் கந்தசாமி கோயில். உங்களுக்கு ரூட்டு தெரியலன்னா நேராக வந்து சென்னையில் தாம்பரத்தில் இறங்கிடுங்க. தாம்பரத்துலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ஒரு டவுன் பஸ் போகும். ட்ரிபிள் ஃபைவ் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக தாம்பரம் வந்துட்டீங்கன்னா கூட தெரியும். இல்லை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து பயணம் இருக்குது. திருப்போரூர் கந்தசாமி, அந்த கந்தசாமி கோயிலுக்கு போய் வெளிநாட்டு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய முருகன் பாஸ்போர்ட்டை வச்சு படைச்சிருங்க, அடிச்சு தூக்கிட்டு போயிடுவார். இது நிதர்சனமான உண்மை. பல பேருக்கு வந்து போய் ஃபாரினில் சும்மா ஜம்முன்னு சம்பாதிக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவிட்டம் போய் அதை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருப்போரூர் கந்தசாமியை வழிபடும் போது இந்த மாதம் அமோக மாதமான மாதமாக உங்களுக்கு அமையும். சதய நட்சத்திரக்காரர்களே, சதயத்தை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக இருக்கு. சதயத்துக்கு ஜென்மசனி காலம், ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து லாபத்தை கொடுக்குறார். அவரோடு சேர்ந்து செவ்வாய் பகவான் போய் உட்கார போறார். குருமங்களா யோகம், அதாவது குருமனையில போய் ராகுவோட சேர்ந்து செவ்வாய் உட்கார போறார். குரு என்ன பண்ண போறார்? சுக்கிரன் மனையேறி அமர போறார். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மனைவியால் யோகம், பொருளாதாரத்துல உயர்வு, வராத கடன் வருவது. ஜென்ம சனி காலத்திலையும் நல்ல விஷயங்கள் நடக்குதுடா. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு சாதகமா வராரு. அதே மாதிரி சனி வக்ர காலம் தொடங்க போகுது ஜூன் மாசத்துல. இது எல்லாம் சேர்ந்து அப்படி ஒரு லாபம், பொருளாதாரத்துல அப்படி ஒரு முன்னேற்றம், திடீர்னு ஒரு லாபம். என்ன ஒரு அரு ஒரு அழுத்தம் இருந்தது எனக்கு, ஒரு போராட்டம் இருந்தது, அதை டப்புன்னு மாறி போச்சு. திடீர்னு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து நான் முன்னேறுறேன். ஏன்னா சனி வக்ர காலம் அப்படி கொடுக்க, அப்படி சனி வக்ர காலத்தில் கொடுக்கக்கூடிய பலன்களை பெறுவதற்காகவே வருகிறது. அப்படி வரும்போது அமோகமா இருக்க போது இந்த மாதம், இந்த மாசத்துல நீங்க சதயமாக இருந்தா கண்டிப்பா கும்பகோணம் போங்க. கும்பேஸ்வரர் ஒரு பிரதோஷ நாளில் வழிபடுங்க. நந்தீஸ்வரருக்கு பால், தேனு, தயிர், திரவிய பொடி இப்படியாக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பார்த்துட்டு கும்பேஸ்வரரை பார்க்கணும், மங்களாம்பிகையை பார்க்கணும். அப்படியே மங்களாம்பிகை கேட்லேருந்து வெளில வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நவ நவகிரகம் இருக்கும், சனீஸ்வர பகவானை பார்க்கணும். திருப்பி மங்களாம்பிகை பார்த்துட்டு அப்படியே முன்னாடி கும்பேஸ்வரர் வாசல் வழியாக வெளியே வந்துடணும். அப்படி வரும்போது இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். புரட்டாதியை பொறுத்தவரை போராட்டமான மாதம். போராட்டம் இருந்தாலும் செவ்வாய் பெயர்ச்சி, சனீஸ்வர பகவான் வந்து செவ்வாய் விலகி போறார். குரு பகவான் சுக்கிரமனை ஏறி அமரப் போகிறார். கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போறார். இது எல்லாம் சேர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதம். என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய மாதம். ஏன்னா அடுத்து வரக்கூடியது சனி வக்ர காலம் தொடங்க போகுது, அமோகமா இருக்க போகுது. இப்பயே அதுக்கான முகாந்திரம்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஏய், ரொம்ப நாளா பிரச்சனை பண்றேன், உன் பிரச்சனை தான் என்ன சொல்லு, உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை, அதை உட்காந்து பேசி ஏ முட்றா அப்படின்னு சொல்லி முடிக்கக்கூடிய மாதம். அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடிய மாதம். உறவுகள் பகையை விலக்கக்கூடிய மாதம். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய மாதம். வியாபார விஷயமாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய மாதம். வெளிநாட்டு பயணத்திற்கான ஆயத்த பணிகளை செய்யக்கூடிய மாதம். எங்கெல்லாம் தடை இருந்துச்சா அங்கெல்லாம் ஒரு அடிச்சு நொறுக்கிட்டு மேலே போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நீங்க புரட்டாதியா இருந்தா கண்டிப்பா ஒரு பௌர்ணமியில போய் திருச்செந்தூர் முருகனை பாருங்க. பௌர்ணமியில திருச்செந்தூர் முருகனையும் குரு பகவானையும் தரிசனம் செய்யும் போது தடை விலகி வாழ்க்கை ஏறுமுகமாக போகக்கூடிய பயணம் தொடங்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, உத்திரட்டாதியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடப்புல இருக்கீங்க. சனீஸ்வர பகவான் நட்சத்திரம் வேறையா நீங்க. சனீஸ்வர பகவான் ஏழரை சனியாக இருந்து சில இடைஞ்சல்களை தந்துட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து செவ்வாய் பகவானும் பயணம் பண்ணதால தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பின்னடைவுகளை தந்தார். அந்த பின்னடைவுகளை தர்றதெல்லாம் இப்ப வந்து என்ன பண்ணுவார்னா உங்க ராசியிலே வந்து உட்கார போறாரு. அதனால பழைய பின்னடைவுகள் இப்ப இல்லை. ஒண்ணு, சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி, குரு பெயர்ந்துருவாரு. அதே இருபதாம் தேதி அஸ்தமனம் ஆயிடுவாரு, அது லாபம். இது எல்லாம் சேர்ந்து ஏழரை சனியிலையும் நான் ஒரு வேலையில சாதிச்சு காட்டினேன், ஒரு அவார்டு வாங்கிட்டேன், ஒரு நல்ல விஷயத்தை கிடைக்க பெற்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆனா இங்க என்ன சிக்கல்னா நீங்க திட்டமிட்டு செயல்படணும். ஏன்னா கொடுக்கறது சனீஸ்வர பகவான். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? அவர் வக்ரமா இருந்து கொடுக்க போறார், நேரடி பலத்துல கொடுக்கல.
குரு கொடுக்க போறார். அவர் நேரடி பலத்துல இதுவரையிலும் கொடுத்துருந்தாரு. இனிமேலுக்கு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி பேர்றவர் இருபதாம் தேதி அஸ்தமனமாய் அஸ்தமன பலன் தான் கொடுக்க போறாரு. அப்ப கெடுத்து கொடுக்க போறாங்க. அப்போ ஒரு வேலை தடையாகி அவமானப்பட்டு அப்புறம் நடந்து சிறப்பா முடியும். அப்படி ஒரு அற்புதமான மாதம். இந்த தடையை விலக்கி சரி செய்யக்கூடிய இந்த நேரத்துல நீங்க உத்திரட்டாதியாக இருந்தா நேரா என்ன பண்ணுங்க, திருவாரூர் போயிடுங்க. திருவாரூர் பக்கத்துல திருக்கொள்ளிக்காடு. அந்த திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு சனிக்கிழமையில போய் அர்ச்சனை பண்ணிடுங்க. அப்படியே ஒரு டூர் மாதிரி போங்க. போய் வேளாங்கண்ணி அதெல்லாம் சுற்றி சுற்றிட்டு வாங்கலேன். பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு ஆன்மீக பயணம், அதில் வந்து சுற்றுலா பயணமும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கும் போது அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும். உத்திரட்டாதிக்கு திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவான் விரய சனியாக இருந்து விரயத்தை கொடுக்கறதெல்லாம் குறைச்சி லாபத்தை கொடுத்துருவாரு. அப்படியே அங்கிருந்து சிக்கல் போய் சிக்கல் சிங்கார விளையாடுன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த சிக்கலெல்லாம் தீர்ந்து இந்த சித்திரை மாதத்திலிருந்தே உங்க வாழ்க்கையில் ஏறுமுகம் தொடங்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களே, ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் ஏழரை சனியில இருந்தாலும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இல்லைனாலும் இடப்பெயர்ச்சியின் மூலியமாக மாற்றம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் குடிபெயர்ந்துட்டேன், ஒரு வீட்டுக்கு இருந்து இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன், பழைய வீட்டுல இருந்து வேற ஒரு வீட்டுக்கு நான் வாடகைக்கு போயிட்டேன், இல்லை அடுத்து வீட்டை கட்ட போறேன். ஏன்னா சனி வக்ரமாயி யோகத்தை கொடுக்க போறார். சனீஸ்வரமான சேர்ந்திருந்த செவ்வாய் எனப்படுவர் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி பெயர போகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பெயரக்கூடிய குரு பகவான் இடமாற்றத்தை தர்ற மாதிரி இருந்து இருபதாம் தேதி அஸ்தமனமாகி யோகத்தை கொடுக்க போறார். இப்படி வந்து மறைமுகமாக யோகத்தை கொடுத்து வாழ்க்கையை செதுக்க போகிறார்கள் எல்லா கிரகங்களும். இந்த நேரத்துல ரேவதி நட்சத்திரம்னாவே புதன் தோஷமான நட்சத்திரம். மாமனார் விட்டால் லாபம் இருக்காது, தாய் மாமனார் லாபம் இருக்காது. பெரும்பாலானவர்களுக்கு, ஒரு சில ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாமன் தான் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப லாபம் இருக்கோ இல்லையோ அவர்கள் கண்டிப்பா சித்திரை மாசத்துல வரக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்ரீரங்க அரங்கநாத பெருமான் ஸ்தலத்துல ரேவதி தேர் ஓடும். அந்த தேரை போய் இழுங்க, தேர்ல கலந்துக்கோங்க. எம்பெருமான் அரங்கநாத பெருமானை தரிசனம் செய்யும் போது அமோகமான வாழ்க்கை அமையும். அதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடிய மாதம் தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாசத்துல அரங்கநாத பெருமான் தரிசனம் செய்து வாழ்க்கையில் மறைமுக யோகத்தை பெற்று ஏழரை சனிகளையும் சாதிச்சு காட்டிடுங்க ரேவதி நட்சத்திரக்காரர்கள்.
இந்த பதிவில் நாம் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் சித்திரை மாதத்துடைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.